நான் மாண்புமிகு அமைச்சருக்கு சொன்னேன், நல்ல வேளை ஒன்றை ஒத்துக்கிட்டீங்க, நான் மேடையில் அதை சொல்கிறேன்னு. என்னன்னாரு. ஏன்னா நான் ஒரு சிஷியன், நான் என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாதவர்கள் என்றால் என் ஆசான் வெற்றி கொண்டான், அன்பகம் கலை, அண்ணன் எவரெஸ்ட் கணேசன், அண்ணன் ஆவடி நாசர். நான் பெரியாரை உள்வாங்கினேன், அறிஞர் அண்ணாவை உள்வாங்கினேன் உள்வாங்கினேன் தலைவர் கலைஞரை உள்வாங்கினேன் என்றால் இவர்களெல்லாம் காரணம். எனவே அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரில. எனக்கு மூணு பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். பாவம், எப்பயோ ரெண்டு நாளைக்கு வரும், சாப்பிட்டு போயிடும், அவ்வளோதான் என் கடமைன்னார். ஆனால் மூணு பிள்ளைய பெற்றவர் கொடுத்திருக்கிற ஒப்புதல் வாக்கு மூலம் எப்போதாவது ரெண்டு நாள் வருவார்கள், தங்குவார்கள், சென்று விடுவார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிற தலைவன் இந்த தந்தைக்கெல்லாம் மேலான தந்தை எங்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலின்.